ஓம் சாந்தி. கம்பைன்ட் ரூப் கி ஸ்மிருதி சே சதா விஜயி பனோ. இணைந்த ரூபத்தின் நினைவினால் சதா வெற்றியாளராக ஆகுங்கள். अगर चलते चलते कभी असफलता या मुश्किल का अनुभव होता है तो उसका कारण सिर्फ खिदमतगार बन जाते हो. போக போக வெற்றி கிடைக்காத தன்மையோ அல்லது கடினத்தன்மையோ அனுபவமாகிறதென்றால் நீங்கள் வெறும் உதவியாளராக ஆகியிருக்கிறீர்கள் என்று பொருளாகும். குதாய் கித்மத்கார் நஹி ஹோத்தே, இறை உதவியாளராக ஆகவில்லை. குதா கோ கித்மத் சே ஜுதா நஹி கரோ, இறைவனை உங்கள் சேவையிலிருந்து பிரித்து வைக்காதீர்கள். ஜப் நாம் ஹே குதாய் கித்மத்கார், உங்களது பெயரே இறை உதவியாளர் அல்லவா? தோ கம்பைன்டு கோ அலக் கியூ கர்த்தே ஹோ, எனவே இணைந்திருப்பவரை ஏன் பிரிக்கிறீர்கள்? சதா அப்னா ये नाम याद रखो तो सेवा में स्वतः ही खुदाई जादू भर जाएगा. சதா தனது இந்த பெயரை நினைவில் வைத்தீர்கள் என்றால் தானாகவே உங்களது சேவையில் இறை மாயாஜாலம் நிரம்பிவிடும். ஓம் சாந்தி.